ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு வெஜ் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு அடுப்பில் ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு குழிக்கரண்டி நெய் ஊற்றிக்கோங்க. நெய் கூட ஒரு துண்டு பட்டை, ஒரு கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, அது கூட சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச அப்புறமா அது கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கின அப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கின அப்புறமா பிரியாணிக்கு காய்கறிகள் ஆட் பண்ணிடலாம். ஒரு மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கப் கேரட், கொஞ்சம் பீன்ஸ், ஒரு கப் உருளைக்கிழங்கு, அது கூடவே வெந்நீரில் போட்டு வச்சு சோயா சங்க்ஸ். சோயா சங்க்ஸ் சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா அதை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரியாணியோட ஸ்பைசஸ் எல்லாம் சோயா சங்க்ஸில் நல்லா இறங்கும். காய்கறிகள் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இது கூடவே பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா வத்தல் பொடியோட அளவை கூட்டிக்கோங்க. இந்த சமயத்தில் இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நானூறு கிராம் அரிசியை பத்து நிமிஷம் ஊற வச்சு தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை பங்குங்கிற அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்த அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் ப்ரெஷர் போட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.